ஆ, சொல்லு.
Hi friends, welcome to our channel. இங்கே இப்போதான் சேனலை பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
எப்படியோ ஒரு வழியாக அவன் ஆசையை தீர்த்துட்டேன். எப்போ பாரு நான் வீடியோ பேசினாலும் அம்மா நான் பேசுகிறேன் நான் பேசுகிறேன்னு சொல்லுவான். ஒரு வழியாக இன்ட்ரொடக்ஷன் அவனே கொடுத்துட்டான். ஸோ இன்ட்ரொடக்ஷன் எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். கூடவே நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா கார்த்திகை மாதம் பிறந்துச்சு இல்லையா? ஸோ ஒரு சிலர் வீட்டில் பார்த்தீங்கன்னா ஐயப்ப சுவாமிக்கு மாலை போட்டு விரதம் இருந்து பூஜை செஞ்சுட்டு இருப்பீங்க. ஸோ நம்ம வீட்லேயுமே கம்மிங் சண்டே வந்து ஹஸ்பண்ட் வந்து எப்படியும் மாலை போட்டுருவார். அதுக்காக தான் கிச்சனை கொஞ்சம் டீப் க்ளீன் பண்ணலாம்னு சொல்லிட்டு அப்படியே என்னோடய வேலையை ஸ்டார்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். நம்மக்கிட்ட இருக்கிறதெல்லாம் பார்த்தீங்கன்னா மோஸ்ட்லி செராமிக்ஸ் ஜார்ஸ், கிளாஸ்வேர் items தான் இருக்கும். எனக்கு வந்து இந்த செராமிக்ஸ் ஜார், கிளாஸ்வேர் ஐட்டம்ஸ்லாம் ரொம்ப பிடிக்கும். ஆனால் இது வாஷ் பண்ணுறப்போ தான் தோணும், எதுக்குடா நம்ம இதை வாங்கினோம் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா மேனேஜ் பண்ணுறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். ஸோ கொஞ்சம் மிஸ் ஆனாலும் கீழே விழுந்து உடஞ்சிடும். இதெல்லாம் கொஞ்சம் ஹேண்டில் பண்ணுறது கஷ்டமாக இருந்தாலும் கிச்சனில் அரேஞ்ச் பண்ணி பார்க்குறப்போ மனசுக்கு அவ்வளோ திருப்தியாக இருக்கும். டெய்லியும் நம்ம கிச்சனை க்ளீன் பண்ணிட்டு தான் இருக்கோம். ஆனால் எப்படி தான் தூசு படியுதுன்னே தெரியல. எப்படியோ எல்லாத்தையும் ஒரு வழியாக எடுத்து வச்சுட்டு கையோட ஒன்று ஒன்றா வாஷ் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். ஸோ இது எல்லாமே காய வைக்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டுக்கு பேக் சைடு வந்து ஒரு டோர் இருக்கும். அது கொஞ்சம் ஓப்பன் பண்ணி விட்டோன்னா கொஞ்சம் வந்து வெயில் வரும். ஸோ அந்த வெயிலே பார்த்தீங்கன்னா காய வச்சு எடுத்துட்டேன். ஏன்னா வெளியே எடுத்து போய் வச்சோன்னா நம்ம வீட்டாண்ட அவ்வளோ நாய்ங்க இருக்குது. அதுவும் இல்லாமல் அன்றைக்கி பார்த்தீங்கன்னா குரங்குமே நிறைய வந்துட்டுச்சு. அதனாலே நம்ம வீட்டு பேக் சைடில் கொஞ்சம் காய வச்சுட்டு ஒரு கிளாத் எல்லாமே எடுத்து நல்லா தொடச்சி அகைன் ரீஃபில் பண்ணி வச்சுட்டேன். அப்படியே ஷெல்ஃபை வந்து ஈர துணி வச்சு நல்லா தொடச்சி எடுத்துட்டேன். ஸோ ஆறுனதுக்கு அப்புறமா பார்த்தீங்கன்னா பேப்பர் போட்டு அரேஞ்ச் பண்ணி வச்சுட்டேன். நான் வந்து கிச்சன் ஆர்கனைஸ் பண்ணுறப்போவே என்ன பண்ணிட்டேன்னா லைவ் போட்டேன். அப்போது அந்த லைவில் ஒரு சிஸ்டர் கேட்டுட்டு இருந்தாங்க, நீங்கள் கிச்சனை நான் மாடுலர் கிச்சனராக வச்சுருக்கிறதுக்கு ஏதாச்சும் ஸ்பெசிஃபிக் ரீசன் இருக்கா சிஸ்டர்னு கேட்டிங்க. ஸ்பெசிஃபிக்கான ரீசன்லாம் எதுவும் கிடையாது சிஸ்டர். எனக்கு வந்து மாடுலர் கிச்சனில் வந்து இன்ட்ரெஸ்ட் இல்லை அப்படின்னு நான் சொன்னதுக்கு, இல்லை சிஸ்டர் உங்கள் கிச்சனை நீங்கள் மாடுலர் கிச்சனாக சேஞ்ச் பண்ணி பாருங்கள், ரொம்ப அழகாக இருக்கும்னு சொன்னாங்க. நான் வந்து கான்ஃபிடெண்ட்டாக இல்லை சிஸ்டர், கடைசி வரைக்கும் நம்ம கிச்சன் வந்து நான் மாடுலர் கிச்சனாக தான் இருக்கும்னு சொன்னேன். அவங்க மேபி நீங்கள் ஃப்யூச்சரில் சேஞ்ச் பண்ணுவீங்க, கண்டிப்பாக எனக்கு அந்த நம்பிக்கை இருக்குன்னு சொன்னீங்க. ஸோ பார்ப்போம்.
ஸோ அடுத்ததாக பார்த்தீங்கன்னா நான் ஷெல்ஃபுக்கு வந்து இப்போ வரைக்கும் கிளாத்து தான் போட்டு யூஸ் பண்ணிகிட்டு இருந்தேன். சேம் அதே சிஸ்டர் தான், சிஸ்டர் நீங்கள் கிளாத்து யூஸ் பண்ணாதீங்க, அதுக்கு பதில் நியூஸ் பேப்பர் போட்டு யூஸ் பண்ணுங்கள் சிஸ்டர்னு சொன்னாங்க. ஸோ அவங்களுக்காக தான் பார்த்தீங்கன்னா ஷெல்ஃபில் நியூஸ் பேப்பர் போட்டு அரேஞ்ச் பண்ணேன். அரேஞ்ச் பண்ணி முடித்ததுக்கு அப்புறமா நான் கிச்சனை பார்க்கும்போது, அட இவ்வளோ நாளாக நம்ம இந்த மிஸ்டேக் பண்ணிட்டோமே, நியூஸ் பேப்பர் போட்டு அரேஞ்ச் பண்ணது பிறகு எவ்வளோ நீட்டாக இருக்குன்னு சொல்லிட்டு thank you so much sister. அடுத்ததான் ஃபுல்லாக அரேஞ்ச் பண்ணதுக்கு அப்புறமா ஸ்லோ மோஷனில் வந்து லைவ் போட்டு காட்டிகிட்டு இருந்தேன். அப்போ இன்னொரு சிஸ்டர் சொன்னாங்க, உங்ககிட்ட இருக்கிற மணி பிளான்ட் அதுக்கப்புறம் கற்பூரவள்ளி கூட தண்ணியில் போட்டு கிச்சனில் ஷெல்ஃபில் அங்கங்கே வைங்க சிஸ்டர், இன்னும் பார்க்க ரொம்ப நீட்டாக இருக்குன்னு சொன்னாங்க. ஸோ கண்டிப்பாக நான் அரேஞ்ச் பண்ணி வைக்கிறேன் சிஸ்டர் அப்படின்னு சொன்னேன். இது வரைக்கும் நான் வந்து நம்ம சேனல் எந்த அளவுக்கு ரீச் ஆகிருக்குன்னு தெரியலேன்னு சொல்லிட்டு ரொம்ப வந்து கில்ட்டியாக தான் வந்து ஃபீல் பண்ணிகிட்டு இருந்தேன். ஸோ அன்றைக்கி லைவ் போட்டதுக்கப்புறமா ஓகே நம்ம சேனல் வந்து ஓரளவுக்கு ரீச் ஆயிடுச்சு. அண்ட் சேம் டைம் நிறைய பேர் பார்த்தீங்கன்னா பாசிட்டிவ் கமெண்ட்ஸ் அவ்வளோ கொடுத்துட்டே இருக்கீங்க. கண்டிப்பாக இதுக்கு மேலே என்னோடய பெஸ்ட்டை நான் கொடுக்குறேன். ஆல்மோஸ்ட் பார்த்தீங்கன்னா நம்ம கிச்சனில் இருக்கிற திங்ஸை எல்லாமே ஒன்று ஒன்றா எடுத்து எடுத்து அரேஞ்ச் பண்ணி வச்சுட்டேன். நீங்கள் நினைக்கலாம் மாலை போட்டால் கிச்சன் எல்லாம் இது மாதிரி டீப் க்ளீன் பண்ணணுமான்னு சொல்லிட்டு, அப்படியெல்லாம் எதுவும் கிடையாது. உங்களுக்கு உங்களோட கிச்சன் நீட்டாக இருந்துச்சுன்னா அப்படியே வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. நான் வந்து பார்த்தீங்கன்னா சரஸ்வதி பூஜை ஆயுத பூஜைப்போ கிச்சனை ஒட்டடை வச்சுட்டு லைட்டாக பார்த்தீங்கன்னா கவுண்டர் டாப் மட்டும்தான் க்ளீன் பண்ணி விட்டேன். ஸோ அப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஹாலு பூஜை ரூம் எல்லாமே வந்து க்ளீன் பண்ணதுனால கிச்சனில் இருக்கிற ஷெல்ஃபும் ஃப்ரிட்ஜும் வந்து பெண்டிங்கில் விட்டுட்டேன். ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஐயப்ப சுவாமிக்கு சமைச்சு கொடுக்குற உணவு வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சுத்தபத்தமாக இருக்கணும் இல்லையா? அதனால தான் கிச்சனை இவ்வளோ டீப் க்ளீன் பண்ணுறேன். அப்படி இல்லைனாலுமே பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து 3 மந்த்துக்கு ஒன்ஸ் வந்து இது மாதிரி திங்ஸ் எல்லாம் எடுத்து வச்சு வாஷ் பண்ணி அகைன் வச்சாதான் வந்து ஒரு ஃபில்ஃபில் ஆன மாதிரி ஒரு ஃபீல் இருக்குமே. ஸோ அன்னைக்கு எப்படியோ பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் வந்து ரெடி பண்ணிட்டேன். எல்லா திங்ஸும் அந்தந்த இடத்துல அழகாக அரேஞ்ச் பண்ணி வச்சுட்டேன். அதுக்கப்புறம் தான் பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய பேர்டன் குறைஞ்ச மாதிரியே ஒரு ஃபீல் இருந்துச்சு எனக்கு. சரி ஓகே, அடுத்ததாக நம்மளோட கிச்சன் டிப்ஸ் என்ன என்னன்னு சொல்லிட்டு பார்க்கலாமா? நம்ம ஆனியன் கட் பண்ணும்போது அந்த ஆனியனை கொஞ்ச நேரம் ஒரு 10 நிமிஷம் தண்ணியில் போட்டு அதுக்கப்புறமா கட் பண்ணோன்னா கண்ணிலேருந்து தண்ணி வராது. அண்ட் சேம் டைம் அந்த தோலை உரிக்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். இந்த டிப்ஸ் ஆல்மோஸ்ட் எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு விஷயந்தான். இதுவே அருவாமனையில் கட் பண்ணும்போது கண்ணில் தண்ணி வராமல் இருக்கிறதுக்கு அந்த அருவாமனை மேலே ஒரு சின்ன ஆனியன் ஃபஸ்ட்டே இன்சர்ட் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ நீங்கள் ஆனியன் கட் பண்ணிங்கன்னா கண்ணிலேருந்து தண்ணி வராது.
அடுத்த கிச்சன் டிப் பார்த்தீங்கன்னா, நம்மளோட கிச்சன் எப்போவுமே ரொம்ப வாசனையாக ஒரு பாசிட்டிவ் வைப்போடு இருக்கணும்னா அதுக்கு வந்து ஒரு சின்ன டிப் சொல்கிறேன். நம்ம வீட்டில் கருவேப்பிலை ஃப்ரெஷ்ஷாக இருக்கும் இல்லையா? ஸோ ஃப்ரெஷ்ஷாக இருக்கிற கருவேப்பிலை எடுத்துக்கோங்க. ஸோ ஒரு 4 இனுக்கு மட்டும் எடுத்துகிட்டு அதை ஒரு பாட்டிலில் ஃப்ளவர் வேஸ் மாதிரி அரேஞ்ச் பண்ணி கிச்சன் கவுண்டர் டாப்லேயோ இல்லை ஒரு என்ட்ரன்ஸ்லேயோ வச்சு விட்டுடுங்க. ஸோ இது மாதிரி வைக்கிறதுனால அந்த கருவேப்பிலை வாசனை வந்து நல்லா கிச்சன் முழுக்க அழகாக நல்லா ஸ்ப்ரெட் ஆகும். ஸோ ஒரு நேச்சுரல் ஃப்ராக்ரன்ஸ் வந்து நம்ம கிச்சனுக்கு ரெடி. அடுத்ததாக நம்ம டீ போடும்போது டீ தூளை சேர்க்கும் போதே உங்ககிட்ட இந்த ஆரஞ்சு பழத்தோல் இருந்துச்சுன்னா அதை கட் பண்ணி டீ போட்டு குடிச்சு பாருங்கள். டீ வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அண்ட் சேம் டைம் நல்ல ஒரு வாசனையாகவும் இருக்கும். ஸோ அந்த டீயில் மைல்டாக வந்து ஆரஞ்சு ஃப்ளவர் இருக்கிறதுனால குழந்தைங்களும் சரி ரொம்ப விரும்பி குடிப்பாங்க. குழந்தைங்களுக்கு டீ கொடுக்கக்கூடாது தான். ஸோ இந்த குளிருக்கு மார்னிங் மட்டும் கொடுத்தா தப்பு இல்லைன்னு நான் நினைக்கிறேன். அடுத்ததாக ரோஸ் வந்து பெருசு பெருசாக பூக்கிறதுக்கு ஒரு சிலர் என்கிட்ட கேட்டதுக்கு நான் வந்து டீ தூள் போடுங்க அப்படின்னு சொன்னேன். ஸோ டீ தூள் போட்டதுனால என்ன ஆகுதுன்னா புழு வருது, எறும்பு பூச்சிலாம் வருதுக்கா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிங்க இல்லையா? அதுக்கு ஒரு டிப் சொல்கிறேன். ஸோ நம்ம மீதமான டீ தூளை என்ன பண்ணுங்கன்னா, ஃபஸ்ட்டு டேப் திறந்து நல்லா வந்து அதை வாஷ் பண்ணி விட்டுடுங்க. ஸோ வாஷ் பண்ணதுக்கப்புறமா என்ன ஆகும்னா அந்த பாலெல்லாம் வந்து நல்லா டைல்யூட் ஆகிடும் இல்லையா? ஸோ அதுக்கப்புறமா வந்து வெயிலில் வந்து ஒரு 2-3 டேஸ் நல்லா காய வச்சுட்டு அதுக்கப்புறமா நம்ம செடிங்களுக்கு கொடுங்க. பூச்சி புழு எதுவுமே வந்து வராது. கிச்சன் வந்து ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ணி அகெயின் அரேஞ்ச் பண்ணி வைக்கிறதுக்கே பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 3 o'clock ஆகிடுச்சு. அதுக்கப்புறமா தான் பார்த்தீங்கன்னா நம்மளோட ஃப்ரிட்ஜை க்ளீன் பண்ணலான்னு சொல்லிட்டு ஓப்பன் பண்ணோன்னே எனக்கு பெரிய ஷாக்கு. இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா சோடாலாம் கொஞ்சம் வச்சுட்டு இருப்போம். ஸோ அது இருக்கிறதுனால இவ்வளோ டஸ்ட்டு படிஞ்சது பார்த்தீங்கன்னா தெரியவே இல்லை. ஆனால் இப்போது எம்டியாக பார்க்கும்போது அவ்வளோ டஸ்ட்டு வந்து அதில் இருந்துச்சு. நான் வந்து பார்த்தீங்கன்னா மந்த்லி இந்த ஷட் டவுன் பண்ணுவாங்க பார்த்தீங்களா? ஸோ அந்த ஷட் டவுன் டைமில் என்ன பண்ணுவேன்னா, எது க்ளீன் பண்ணுறனோ இல்லையோ கண்டிப்பாக ஃப்ரிட்ஜை வந்து அந்த ஷட் டவுன் டைமில் க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருவேன். ஸோ அது மாதிரி பண்ணுறதுனால ரொம்ப ஈஸியாக இருந்துச்சு. இப்போ இந்த கிட்டத்தட்ட ஒரு 3 months அப்படியே விட்டதுனால அகைன் க்ளீன் பண்ணுறதுக்கு பார்த்தீங்கன்னா ரொம்பவே கஷ்டப்பட்டுட்டேன். ஸோ இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மந்த்லி ஒன்ஸ் ஷட் டவுன் ஆனால் ஸோ எந்த வேலை இருந்தாலும் ஃபஸ்ட்டு ஃப்ரிட்ஜு க்ளீன் பண்ணிடணும் அப்படின்ற மைண்ட் செட்டுக்கு தான் வந்துட்டேன். அதையெல்லாம் எடுத்து மறுபடியும் வாஷ் பண்ணி காய வச்சு அகெயின் வந்து ஃபிட் பண்ணுறதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா நைட்டே ஆயிடுச்சு.
ஸோ இருந்தாலும் ஒரு சின்ன சந்தோஷம் என்னடானா, ஓகே, பெண்டிங் இருந்த ஒர்க்கு வந்து கம்ப்ளீட்டாக வந்து முடிச்சிட்டோம் இல்லையா? ஸோ அந்த ஒரு ஹாப்பியோடு பார்த்தீங்கன்னா அன்னைக்கு டே வந்து ரொம்ப ப்ளசண்ட்டாக போச்சு. இது பார்த்தீங்கன்னா கார்த்திகை மாதம், அடுத்தது மார்கழி. ஸோ இனிமேல் பார்த்தீங்கன்னா வின்டர் சீசன் ஸ்டார்ட் ஆகிடுச்சு இல்லையா? இந்த 2 மாதம் டெய்லி 6 ஓ கிளாக் எழுந்துக்கிறவங்க கூட இந்த மாதம் மட்டும் எப்படி ஒரு 4:30க்கெல்லாம் எழுந்திரிச்சு தான் ஆகணும். ஏன்னா விளக்கு போடணும், நிறைய வேலை இருக்குது இல்லையா? ஸோ அந்த மார்னிங் அந்த வின்டர் வந்து எப்படி வந்து ஃபேஸ் பண்ணுறதுன்னு சொல்லிட்டு ஒரு சின்ன டிப் சொல்கிறேன். ஸோ இந்த வின்டர் சீசனில் மட்டும் நீங்கள் எழுந்த உடனே ஃபஸ்ட்டு குளிச்சிடுங்க. நல்லா ஹாட் வாட்டரில் குளிச்சதுக்கு அப்புறமா ஒரு சுட சுட ஸ்ட்ராங்காக ஒரு டீ போட்டு குடிச்சிடுங்க. இப்போ நீங்கள் வெளியே போயிட்டு உங்களோட டே ரொட்டீனை ஸ்டார்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா குளிர் வந்து அவ்வளோ வந்து ஃபீல் பண்ண மாட்டீங்க. ஸோ இது வந்து இப்போ வந்து நான் வந்து யூஸ் பண்ணுற டிப் இது தான். ஸோ எனக்கு வந்து கம்ஃபர்டபுளாக இருக்குது. ஸோ அதை தான் உங்ககிட்ட இன்றைக்கி ஷேர் பண்ணிக்கிட்டேன். வீடியோட எண்டுக்கு வந்துட்டோம். ஸோ நம்மளோட வீடியோஸில் பார்த்தீங்கன்னா ரீசெண்டாக வந்து பர்த்டே விஷஸ் சொல்லிகிட்டே இருக்கோம். ஸோ பர்த்டே விஷஸ் பார்க்கலாமா? ரஞ்சிதம், சௌந்தர்யா, மோக்ஷிதா, லலித்குமார், நிர்மல் அண்ட் யோகேஸ்வரன். உங்கள் அனைவருக்கும் இனிய பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள். இன்னைக்கு போல் என்றைக்குமே ரொம்ப சந்தோஷமாக ஹாப்பியாக இருக்கணும். ஸோ நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் விசிட் பண்ணுறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Keep supporting me. Thanks for watching.